Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக சுகாதாரத்துறை சார்ந்த ஒரு சூப்பரான வேலை அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆலோசகர், மருந்தாளுநர், செவிலியர், காவலர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு குறைந்தபட்சமாக எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தேசிய சுகாதார திட்டத்தில் மாவட்ட சுகாதார சங்கம் மூலம் தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்கண்ட பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆலோசகர், அதாவது கவுன்சிலர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மருந்தாளுநர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, தொழில்முறை சிகிச்சையாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, நகர்ப்புற சுகாதார செவிலியர் மொத்தம் பத்தொன்பது, காவலர் அதாவது செக்யூரிட்டி கார்டு மூணு பணியிடங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைவாய்ப்பில் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்கப்படக்கூடிய காலி பணியிடம். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னென்ன தகுதி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவியின் பேர், அதாவது கவுன்சிலர். ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து bachelor degree in sociology, psychology, social work, diploma in G N M, B Sc nursing from recognised university or institution. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதவிக்கு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து ஷெட்யூல்டு ட்ரைப் எஸ்டி பழங்கு பழங்குடியினருக்காக இந்த வேலைவாய்ப்பு வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஓகே, இது வந்து பதினோரு மாத ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, bachelor or master degree in occupational therapy. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கு வயது வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். இது வந்து பொது போட்டி. ஓகே, இது வந்து ஒப்பந்தம் பதினோரு மாதம் ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான். அடுத்து வந்து ஃபார்மசிஸ்ட், அதான் மருந்தாளுநர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, மாத சம்பளம் பதினைந்தாயிரம். இவங்க வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும். Diploma in pharmacy must have registered with Tamil Nadu Pharmacy Council. So வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி பண்ணி தமிழ்நாடு ரெஜி மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க, ஃபார்மசி கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இவங்களுக்கு ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியர், ஆதரவற்ற விதவை இந்த வேலைக்கு நீங்கள் முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பதினோரு மாத ஒப்பந்த அடிப்படையிலான வேலைவாய்ப்பு தான் இதுவும். அடுத்து வந்து அர்பன் ஹெல்த் நர்ஸு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் சென்டரில் உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக கிருஷ்ண கோயில் மூணு, வட்டவிளை மூணு, தொ தொல்லவிளை மொத்தம் ஒன்று, மொத்தம் அது போக வந்து வைத்தீஸ்வரன் வைத்தீஸ்வரம் நாலு. ஸோ மொத்தம் வந்து பத்தொம்போது வேகன்சி. ஸோ அது எந்தெந்த பிளாக்ல வந்து உங்களுக்கு காலியாக இருக்குது அப்படின்ற அந்த விவரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினாலாயிரம். ஸோ இவங்களுக்கு வந்து வயது நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா should have passed higher secondary school examination and one or two year A N M course conducted by conducted from D M E approved institution. So வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடம் ஏஎன்எம் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் யார் யாருக்கெல்லாம் முன்னுரிமை இருக்குது அப்படின்ற அந்த டி விளக்கம் கொடுத்துருக்கோம். மொத்தம் பத்தொம்போது வேகன்சி இருக்குது. ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் கம்யூனிட்டி என்ன, உங்களுக்கு எத்தனை வேகன்சி அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து செக்யூரிட்டி கார்டு மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே ஆண்கள் விண்ணப்பிக்கலாம், பெண்கள் கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். இதுக்கு மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள், ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், ஆண்கள், ஆண் விண்ணப்பதாரர்கள் மட்டும். ஸோ வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே ஐம்பது ஐம்பத்தொம்போது வயசுக்கு உட்பட்டவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேயும் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன வேகன்சி அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது. ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி பேசிஸ் தான். ஓகே, தேர்ந்தெடுக்கப்படும் பணியிடங்கள் மற்றும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு சேர்றதுக்கு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் மற்றும் பதினோரு மாத ஒப்பந்தத்திற்கான ஒப்புதல் கடிதம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனு, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மெட் எல்லாத்தையுமே நீங்கள் அந்த லிங்க்கில் போய்ட்டு டவுன்லோட் பண்ணலாம். விண்ணப்பதாரரின் விண்ணப்ப விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும். பிறந்த தேதிக்கான சான்று, பிறப்பு சான்றிதழ், பத்தாம் வகுப்பு சான்றிதழ், பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழ் இதெல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஸோ உங்களுடைய அந்த படிப்பு நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கு தேவையான அந்த கல்வி சான்றிதழ் நகல் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணணும். ஓகே, அதுபோக பட்டய சான்று, பட்டப்படிப்பு சான்று இதெல்லாமே வந்து அட்டாச் பண்ணணும். இருப்பிடச் சான்று, ஆதார், அதாவது ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஆதார் அட்டை அல்லது வந்து வருவாய்த்துறையிடமிருந்து பெறப்பட்ட இருப்பிடச் சான்றிதழ். ஓகே, அதேமாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பணியில் இருந்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட என்ஓசி. ஓகே, உரிய நிறுவனத்தின் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட தகுதி சான்று, மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர். ஸோ இந்த ஸ்பெஷல் கேட்ட நீங்கள் வந்து இடஒதுக்கீடு ஏதாவது ஒரு சிறப்பு முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னா, உதாரணமாக மாற்றுத்திறனாளி அல்லது முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவை இந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா இதுக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட சுகாதார அலுவலர் மாவட்ட சுகாதார அலுவலர் மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன் கோவில், நாகர்கோவில். ஸோ இந்த முகவரிக்கு நம்ம வந்து விண்ணப்பங்களை நேர்லையோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ அனுப்பலாம். ஓகே, அந்த குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த லாஸ்ட் டேட் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம்.
ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள்ள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதுதான் இந்த மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் அது ரெண்டுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலை பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கு வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.